தேவன் உங்களை சோதிக்கும்போது அது உங்கள் திருப்புமுனைக்கான பாதையாகின்றது. உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய காரியத்தின் விளிம்பில் நிற்பதாக பலர் உணர்கிறீர்கள். ஆனாலும் உங்கள் வாழ்க்கை சிதைந்து போவது போல தெரிகிறது. நீங்கள் ஒரு திருப்புமுனைக்கான ஜெபத்தை ஏறெடுத்து கொண்டிருக்கலாம். வாழ்க்கை பெரும்பாலும் கடினமாக உணர்கிறது. இதனால் தேவன் உங்களை கேட்கிறாரா என்று நீங்கள் ஆச்சரியப்பட வைக்கிறது. இந்த கணம்தான் நீங்கள் ஜெபித்த அதே ஆசீர்வாதத்தை கையாளக்கூடிய நபராக உங்களை தேவன் தீவிரமாக தயார் செய்து, சோதித்து, வடிவமைத்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். தேவன் உங்கள் திறனை சந்தேகப்படுவதால் அவர் ஒருபோதும் சோதிப்பதில்லை. மாறாக நம்மை சுத்திகரிக்கவும், நம் விசுவாசத்தை ஆழப்படுத்தவும், வலிமையாக்கவும், நமக்குள் சிறந்ததை கொண்டு வரவும் அவர் சோதனைகளை அனுமதிக்கிறார். நம்முடைய தெய்வீக நோக்கத்தை நிறைவேற்ற நம்மை தயார் செய்கிறார். சோதனை என்பது தண்டனை பற்றியது அல்ல, அது மறுரூபம் பற்றியது. தேவன் உங்களை சோதிப்பதற்கான அறிகுறிகளாக உங்கள் தற்போதைய சவால்கள் தெய்வீக தயாரிப்பின் ஒரு பகுதிதான் என்பதை நீங்கள் கண்டறிய இந்த அறிகுறிகளை கவனியுங்கள். முதலாவது, நீங்கள் எதிர்ப்பை அனுபவிக்கிறீர்கள். அதாவது நீங்கள் ஒரு கற்பாறையை மலை உச்சிக்கு தள்ளுவது போல அல்லது ஒவ்வொரு கதவும் பூட்டப்பட்டிருப்பது போல உணரலாம். இந்த எதிர்ப்பு தேவன் உங்கள் குணத்தை உருவாக்கி வெற்றியானது முன்னே இருக்கிறது என்று அறிந்து நீங்கள் உறுதியுடன் முன்னேற சகிப்புத்தன்மையை கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது, நீங்கள் தொடர்பில் இல்லாதது போல் உணர்கிறீர்கள். தேவன் உங்களை ஒரு புதிய பருவத்துக்கு வழிநடத்துவதற்கு முன் உங்களை தடுத்து வைத்திருந்த விஷயங்களை அவர் அகற்றலாம். இது உறவுகளில் சிரமமாக வெளிப்படலாம் அல்லது இன்பம் அளித்த சில செயல்பாடுகள், சில உறவுகள் திருப்தி அளிக்காமல் போகலாம்.
தேவன் பாதையை சுத்தம் செய்து கவன சிதறல்களை அகற்றி பெரிய ஒன்றிற்காக இடத்தை உருவாக்குகிறார். மூன்றாவது, உங்கள் விசுவாசம் பலவீனமாக உணர்கிறது. மேலும் சந்தேகம் உங்கள் இதயத்துக்குள் நுழைகிறது. தேவன் உண்மையிலேயே உங்களோடு இருக்கிறாரா என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். தேவன் உங்கள் சந்தேகங்களுக்கு பயப்படுவதில்லை. உண்மையில் அவர் அவற்றை பயன்படுத்தி உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்த முடியும். இது உங்கள் விசுவாசத்தின் ஆழத்துக்கான ஒரு சோதனை. நீங்கள் செல்லும் பாதையின் முடிவை நீங்கள் காணாவிட்டாலும் அவரை நம்பும்படி உங்களை அது கூறி நிற்கிறது. நான்காவது, நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்கிறீர்கள். மனித ஆதரவு அகற்றப்பட்டு நீங்கள் தனியாக நடப்பது போல உணரலாம். இந்த காலகட்டத்தில் தனிப்பட்ட விதத்தில் அவரை மட்டுமே சார்ந்திருக்க தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். தனிமையின் அமைதியில் நீங்கள் தேவனுடைய குரலை மிகவும் தெளிவாக கேட்கும் வண்ணமாக அவர் உங்களை உருவாக்குகிறார். ஏனெனில் தேவன் உங்களை உயர்த்தும் போது நீங்கள் மனித சத்தத்தை கேட்கக்கூடாது. தேவனுடைய சத்தத்தை கேட்டு மோசையைப் போல நீங்கள் உன்னதமான நிலையை நோக்கி நீங்க மாத்திரமல்ல உங்களோடு இருக்கிறவர்களையும் நடத்துவதற்காக தேவனுடைய குரலை கேட்கும் வண்ணமாக அவர் உங்களை வழிநடத்துகிறார், உருவாக்குகிறார். ஐந்தாவது, ஒரு தாமதம் உள்ளது. உங்கள் ஜெபங்கள் மற்றும் உங்கள் கடின உழைப்பு இருந்த போதிலும் எந்த திருப்புமுனையும் கை கெட்டாத தூரத்தில் இருப்பது போல தோன்றலாம். இந்த தாமதம் பெரும்பாலும் தேவன் திரைக்கு பின்னால் செயல்பட்டு உங்கள் அனுகூலமாக இருந்த நபர்களையும் சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் நிலைநிறுத்துவதாகும். தேவனுடைய நேரம் எப்போதும் சரியானதாகவே காணப்படுகிறது. அதனால் நீங்க தாமதம் என்று உணரும் போது, இல்லை, உங்களை தாமதம் உங்களுடைய பார்வைக்கு அது தாமதம், ஆனால் தேவனுடைய பார்வைக்கு அது உங்களுக்கான நன்மைகளை, உங்களுக்கான பந்தியை ஆயத்தப்படுத்தும் நேரம். பரலோக நேரம் தவறாது. ஆறாவது, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்கான ஒரு பாரத்தை நீங்கள் உணர்கிறீர்கள். உங்கள் சொந்த போராட்டங்கள் மற்றும் பற்றாக்குறையின் நடுவிலும் மற்றவர்களுக்கு சேவை செய்யும்படி கேட்பதன் மூலம் தேவன் உங்கள் இருதயத்தை சோதிக்கிறார். இது உங்களுக்கு தாராள மனப்பான்மையையும் இரக்கத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. மேலும் இருதயத்திலிருந்து நீங்கள் கொடுப்பதை பெருக செய்வதாக தேவன் வாக்குறுதி அளிக்கிறார். ஏழாவது, தெரியாத ஒரு காரியத்தில் விசுவாசத்தின் ஒரு அடியை எடுத்து வைக்கும்படி தேவன் உங்களிடம் கேட்கிறார். ஜோர்தானுக்கு முன்பாக ஜோர்தான் பின்னிட்டு போகவில்லை. அந்த சூழ்நிலையில் உங்கள் பாதங்களை அதில் வையுங்கள் என்று சொன்னதைப் போல், இந்த சோதனை சாலை எங்கு செல்லும் என்று உங்களுக்கு தெரியாவிட்டாலும் அவரை நம்புவதை குறிக்கிறது. திருப்பு முனைகள் அர்த்தமற்றதாக தோன்றினாலும் நீங்கள் விசுவாசத்துடன் வெளியே வரும் கீழ்ப்படிதலின் அந்த தருணங்களில் நிகழ்கின்றன. உங்களை கீழ்ப்படிய பண்ணும்படியாக தேவனுக்கு பிரியமான அந்த நட்பண்பு உங்களில் வளரும் வண்ணமாக தேவன் உங்களை அவண்ணமாய் நடத்துகிறார், உருவாக்குகிறார். உங்கள் வாழ்வில் திருப்புமுனை மற்றும் மறுரூப மாற்றத்துக்கான பாதை எப்படியெனில், சோதனையின் இறுதி நோக்கம் அழிவல்ல, அது வளர்ச்சிதான். அது இந்த செயல்முறையின் மூலம் நீங்கள் என்னவாக மாறுகிறீர்கள் என்பது பற்றியது. நாம் எதிர்கொள்ளும் சோதனைகள் கிறிஸ்துவை போல அதிகமாக மாறுவதற்கான வாய்ப்புகள். ஆனால் இதற்கு நம்முடைய புரிதல், திட்டங்கள் மற்றும் கால அட்டவணைகளை விட்டு கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். மேலும் தேவனுடைய வழிகள் நம்முடையதை விட உயர்ந்தவை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோதனைகளின் சுத்திகரிக்கும் நெருப்பு ஆழமான பிரச்சனைகளை கவனிக்கிறது. உங்களிடம் பதில்கள் இல்லாத போது நிச்சயமற்ற தன்மையில் உங்கள் நம்பிக்கையை சோதிப்பது, வேதனை மற்றும் இழப்பை பயன்படுத்தி உங்கள் இருதயத்தை சுத்திகரிப்பது, உங்களை அதிக இரக்கமுள்ளவராக ஆக்குவது மற்றும் அவருடைய பலத்தை சார்ந்திருக்க வைப்பது, கிறிஸ்துவை போன்ற குணத்தை பிரதிபலிக்கும் வகையில் கோபத்திற்கு பதிலாக கிருபையையும் மன்னிப்பையும் தேர்ந்தெடுக்குமாறு கோருவதன் மூலம் உங்கள் குணத்தை சவால் விடுவது, உங்கள் குணத்தை பற்றி அவர் பரிசோதிப்பது. இறுதியாக உங்களுக்கு கூற விரும்புவது, தேவனுடைய சோதனைகள் உங்களை உடைப்பதற்காக அல்ல, ஆனால் உங்களை உருவாக்கவும் மற்றும் உங்கள் பெரிய நோக்கத்துக்காக உங்களை தயார் செய்யவும் ஒரு பாதை. அவர் உங்கள் வேதனையை வீணாக்குவதில்லை. அவர் அதை உங்கள் நன்மைக்காகவும் அவருடைய மகிமைக்காகவும் பயன்படுத்துகிறார். நீங்க தொடர்ந்து நம்ப வேண்டும், தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும், தொடர்ந்து முன்னேற வேண்டும். சகிப்புத்தன்மையை, நிலைத்தன்மையை உருவாக்குகிறது மற்றும் உங்கள் சொந்த பலத்தை நம்புவதிலிருந்து தேவனுடைய பலத்திற்கு சார்ந்திருப்பதை மாற்றுகிறது. சோதனையின் போது ஆறுதல், ஞானம் மற்றும் வழிகாட்டுதலுக்காக தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருங்கள். யோசேப்புடைய வாழ்க்கை நடந்ததை போல சிங்கக்கவி தானியேலுடைய சோதனை களமாக இருந்தது. அக்கினி சுவாலை சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவுடைய சோதனை களமாக இருந்தது. அதன் முடிவையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். எனவே திருப்புமுனை வரப்போகிறது. மேலும் அது நீங்கள் கற்பனை செய்வதை விட மிக சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் சோதனை என்பது இறுதி வெற்றிக்கு இட்டுச் செல்லும் பயணத்தின் ஒரு பகுதி மட்டுமே.
இந்த வார்த்தை உங்களை தைரியப்படுத்தியிருந்தால், உங்களை உற்சாகப்படுத்தியிருந்தால், உங்களுடைய சாட்சியை எங்களுக்கு அனுப்புங்கள். இன்னும் அநேக சகோதர சகோதரிகள் அறிந்து கொள்ளத்தக்கதாக, அவர்களும் பலப்படத்தக்கதாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களோடு, உங்கள் சகோதரர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.